ஈரோட்டில் கூலி தொழிலாளியின் முகவரி மற்றும் ஆவணங்களை பயன்படுத்தி பல கோடி ரூபாய் GST மோசடி நடந்திருப்பது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. 5 கோடி ரூபாய் GST நிலுவைத் தொகை செலுத்துமாறு அதிகாரிகள் கூறியதால் அதிர்ச்சியடைந்த தொழிலாளி ஆவண மோசடி குறித்து போலீசில் புகார் அளித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் காளிங்கராயன் பாளையம் MGR வீதியை சேர்ந்தவர் 45 வயது நல்லசாமி. வெல்டிங் பட்டறை ஒன்றில் கூலி வேலை செய்து வருகிறார். இவருக்கு சொந்தமான 1 சென்ட் அளவுள்ள வீட்டில் தாயார் வசித்து வரும் நிலையில் மனைவி மற்றும் குழந்தையுடன் அருகில் வாடகை வீட்டில் நல்லசாமி வசித்து வருகிறார். கடந்த வாரம் இவரது வீட்டிற்கு வந்த வணிக வரித்துறை அதிகாரிகள் பல கோடி ரூபாய் வணிகம் செய்திருப்பதாகவும் அதற்கான GST தொகையாக 5 கோடி ரூபாய் செலுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். மேலும் வணிக வரித்துறை அலுவலகத்திற்கு விசாரணைக்கு வர சொல்லியுள்ளனர். அதிர்ச்சியடைந்த நல்லசாமி வணிக வரித்துறை அலுவலகத்திற்கு சென்று விசாரித்த போது அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் தெரிய வந்துள்ளது. நல்லசாமியின் ஆதார், பான் கார்டு, முகவரி சான்று, புகைப்படம் உள்ளிட்ட ஆவணங்களை கொண்டு அவரது முகவரியில் நல்லசாமி என்டர்பிரைசஸ் என்ற பெயரில் நிறுவனத்திற்கான GST எண் பெற்றிருப்பதும் அதன் மூலம் பல கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் நடந்திருப்பதும் தெரிய வந்தது. இதன் மூலம் 5 கோடி ரூபாய் GST வரி பாக்கி வைத்திருப்பதால் அதிகாரிகள் தன்னை விசாரணைக்கு அழைத்திருப்பதை அறிந்து அதிர்ச்சியடைந்த நல்லசாமி தனது ஆவணங்களை முறைகேடாக பயன்படுத்தி போலி நிறுவனம் நடத்தி வரி ஏய்ப்பு செய்த நபர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்துள்ளார். நல்லசாமியின் ஆவணங்களை பயன்படுத்தி மர்ம நபர்கள் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் GST எண் பெற்று 6 மாத காலம் மின்சாதன பொருட்கள் மொத்த விற்பனை செய்ததாக ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு சென்ற போதும் வேலை செய்யும் இடத்தில் ஊதியம் பெறுவதற்கும் ஆதார் முகவரி மாற்றத்திற்காகவும் என சில இடங்களில் தனது ஆவணங்களை கொடுத்திருப்பதாகவும் அங்கிருந்து தனது ஆவணங்களை யாரேனும் எடுத்து இந்த மோசடியை நடத்தியிருக்கலாம் என நல்லசாமி தெரிவித்தார்.
ஏதாவது அட்ரஸ் ப்ரூஃப் ஏதாவது கொடுத்தீங்களான்னு கேட்டாங்க. நாங்கள் வந்து அட்ரஸ் ப்ரூஃப் வந்து பேஷண்ட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து காப்பீடு திட்டத்துக்கு கொடுத்துருக்குறேங்க. ஆதார் அட்டையில் வந்து பேர் நேம் பண்ணுறதுக்காக எல்லாம் கொடுத்துருக்குறேங்க. அந்த மாதிரி 2-3 கொடுத்துருக்கேன். வேலை செய்கிற இடத்துல வந்து அக்கௌண்ட் சம்பளம் போடுறதுக்காகவும் கொடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி அதனால் வந்து கொடுத்துருக்குறேங்க. நாங்கள் வந்து இதுக்குன்னு ஜிஎஸ்டிங்கன்னு எதுக்கும் நாங்கள் கொடுக்கலிங்க. அப்படிங்கிறப்ப அவங்க வந்து சரின்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் 5 கோடி ரூபா கட்டுற மாதிரி உங்கள் பேரில் வந்து நல்லசாமி என்டர்பிரைசஸ்ன்னு நடத்துகிற மாதிரி அவங்க வந்து உங்கள் பேரில் தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கன்னா இல்லை மேடம், அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. எங்கள் வீடு வந்து சின்ன வீடு, 1 சென்ட் இடம் தான். நான் எப்படி அதில் கம்பெனி வச்சு நடத்த முடியும்? நான் அந்த அளவுக்கு வசதி இல்லைங்க. கூலி வேலைக்கு தான் போயிட்டுருக்குறேங்க.
அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் நாங்கள் வந்து இந்த மாதிரி இல்லை பண்ணலின்னு சொல்லிட்டு அவங்க வந்து லெட்டர் எழுதி கொடுத்து நாங்கள் கையெழுத்து கொடுத்துட்டோங்க. இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டோங்க.
கூலி தொழிலாளியின் ஆவணங்களை பயன்படுத்தி போலி நிறுவனம் உருவாக்கி பல கோடி ரூபாய் GST மோசடி நடந்திருப்பதாக கூறப்படும் சம்பவம் ஈரோட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.